மோதல்களால் காசா பகுதியில் 4 லட்சம் குழந்தைகள் உள்ளிட்ட சுமார் 1 மில்லியன் மக்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் அவதியுறும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. காசா பெருநிலப்பரப்புக்கு தேவையான உணவு உள்ளிட்ட பிற பொருட்களை தரை வழியாக வழங்க புதிய அணுகுமுறையை உருவாக்க வேண்டும் என ஜோர்டான் மன்னர் அண்மையில் அறிவித்தார். ஆஸ்திரேலியாவின் செல்வந்த வர்த்தகர் கலாநிதி ஆண்ட்ரூ ஃபாரஸ்ட் அதற்கேற்ப தானியங்கி விநியோக செயல்முறை தொடர்பில் செயற்திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளார். நுழைவு வாயில்களினூடாக தானியங்கி ஸ்கேனிங் இயந்திரங்கள் ஊடாக ஆய்வு செயல்முறை மூலம் மனித தலையீடின்றி காசாவுக்கு பொருட்களை அனுப்புவதே இந்த செயற்திட்டத்தின் நோக்கமாகும்.
Because they simply cannot deliver the aid.
எளிமையாகச் சொன்னால் அவர்களுக்கு உதவிகளை அனுப்பி வைக்க முடியாது என்பதனால் கருப்பு சந்தையை அவர்களால் அடக்க முடியாத நிலைமை உருவாகியுள்ளது.
They cannot overwhelm the black market. In fact, they feed the black market. This plan can be up and running in 2 weeks, Beck, the whole 3 gates in 3 weeks.
இதனால் கருப்பு சந்தை செயற்படுகின்றது. இந்த திட்டத்தை 2 வாரங்களில் செயற்படுத்த முடியும்.
We can overwhelm what is very clearly a massive coming at us starvation event if we move.
3 பாதுகாப்பு நுழைவாயில்களையும் 3 வாரங்களில் செயற்படுத்த முடியும். இது தொடர்பில் செயற்பட்டால் எதிர்காலத்தில் ஏற்படவுள்ள பாரிய பாதிப்பை தடுக்கலாம்.
And I've given Israel, we've been talking about this, negotiating this with all their soldiers, all their top technical people, all their top military brass for 2 months.
நான் இஸ்ரேலின் உயர் தொழில்நுட்ப அதிகாரிகள் படையினருடன் 2 மாதங்கள் கலந்துரையாடினேன். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும் என நான் கூறியுள்ளேன்.
And I've said, okay, this Sunday you need to make a decision.
இல்லாவிடின் எமக்கு அதனை செய்வதற்கு இடமளிக்க வேண்டும்.
You either let us do it or you don't. But if you don't, the starvation of potentially a million people, the starvation of potentially a million people, 400,000 children could well be upon us.
இல்லாவிட்டால் இடமளிக்காமல் இருக்க வேண்டும். எனினும் நீங்கள் இடமளிக்காவிட்டால் 1 million மக்களும் குறிப்பாக 4 லட்சம் பிள்ளைகளும் பாதிக்கப்படுவார்கள்.
ஒரு பாதுகாப்பு நுழைவாயிலுக்கு $20 மில்லியன் செலவாகும் எனவும் இந்த திட்டத்தின் முழு செலவையும் தான் ஏற்பதற்கு தயாராக உள்ளதாகவும் கலாநிதி ஆண்ட்ரூ ஃபாரஸ்ட் தெரிவித்துள்ளார்.